ஓ அல்வாங்க,
வெண்ண அல்வா, வெண்ண அல்வாவா வெறும் அல்வா?
அல்வா.
அல்வா அல்வா.
ஓ நெய்யோ மிதக்குது. நிக்க ஒரு பிடி. வாங்க எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், welcome to nammaooormadurai. இன்னைக்கு நம்ம வீட்ல என்ன ஸ்பெஷல்னு பாத்தீங்கன்னா, நம்ம வீட்டுல ரம்ஜான் ஸ்பெஷல் என்னன்னு பாத்தீங்கன்னா, நமக்கு ரொம்ப நெருங்கின அண்ணன், அந்த அண்ணா வீட்டுல இருந்து ரம்ஜான் ஸ்பெஷல் நமக்கு வந்திருக்கு. வாங்க என்னன்னு பாக்கலாம். எனக்கே என்னன்னு தெரியாதுங்க, இப்பதான் கொண்டுட்டு வந்தாரு. அவருக்காக வெயிட்டிங். என்னென்ன வந்திருக்குன்னு பாக்கலாம். நானே இப்பதான் பார்க்க போறேன். ஆக்சுவலா நம்ம என்னதான் பிரியாணி சாப்பிட்டாலும் பட் அந்த அவங்க வீட்டுல இருந்து ரம்ஜானுக்கு அவங்க வீட்டுல இருந்து வர பிரியாணி வந்து ஸ்பெஷல் தான். பொதுவாவே முஸ்லிம்ஸ் வந்து பிரியாணி வந்து செம்மையா செய்வாங்க, சூப்பரா இருக்கும். ஆஹ் உம் என்னன்னு தெரியல, ஓபன் பண்ணி பார்த்தாதான் தெரியும். என்ன என்ன ஐட்டங்களோ லட்சுமி வீட்டினிலே ஓபன் பண்ணி பார்த்தா தெரிந்து விடும். வாங்க பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் பாத்தீங்களா எவ்வளவு பெரிய பாக்ஸ். என்னாலும் முஸ்லீம் வீட்டுல இருந்து பிரியாணி சாப்பிடுறதுதான் தனி சுகம், நல்லா இருக்கும். ஓபன் பண்ணிடுவோமா? வாவ், வாழை இலையெல்லாம் போட்டு வச்சிருக்காங்கங்க.
வாவ்.
வா வா வா. ஐயோ, கீழேயும் வாழை இலைங்க.
மற்ற பீஸ் ஓப்பன் பண்ணுங்க.
ஓ மட்டன் பஞ்சா வந்திருக்குங்க. மட்டன் அங்க.
மட்டன் தான், எலும்பா தான் மட்டன்.
உம்
மட்டனா ஒட்டகம் முடியும்.
அடுத்தது இது என்னது? சிக்கனு.
சிக்கன்
ஏ டிஃபரெண்டா பண்ணிருக்காங்க சிக்கனு.
கறி கறி சிக்கன் மாதிரி இருக்கும்.
உம் சூப்பருங்க.
தால்ச்சா
தால்ச்சா அது.
அதேதான்.
இது என்னது? இது என்னவா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க?
ரைத்தா, ஆனியன் ரைத்தா.
முட்டாதானா?
ரெண்டு பேருனால ரெண்டு மாதிரி இருக்கும் போல.
அது ரெண்டையும் சேர்த்து ஒரு முடிச்சு. அது ஆனியன் ரைத்தா. இது என்னன்னு பாப்போம்.
ம்.
ஓ அல்வாங்க,
வெண்ண அல்வா, வெண்ண அல்வாவா வெறும் அல்வா?
அல்வா.
அல்வா அல்வா.
ஓ நெய்யோ மிதக்குது. நிக்க ஒரு பிடி. வாங்க எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒரு பிளேட் எடுத்துக்கலாம்.
அதுல கொஞ்சம் பிரியாணியை போட்டுக்கலாம்.
இது ரெண்டு வச்சுக்கிடுவோம். இது தால்ஜா.
தால்ச்சா,
ஆக்சுவலா அவங்க வைக்கிறது வந்து ரொம்ப நல்லா இருக்கும்.
மேங்கோ மேங்கோ
ஆமா, ஆஹ் அவங்க வந்து இந்த சூப்பெல்லாம் ஊத்தி வைப்பாங்க. என்னங்க?
குடல் சூப்பு, எலும்பு சூப்பு,
ஆஹ் இது வந்து தயிர் பச்சடி.
ரைத்தா.
அண்டு
அண்ட் சிக்கன் கிரேவி எடுத்து வச்சுக்கிடுவோம். ஓகே,
வாங்க டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம்.
வாங்க ரம்ஜான் பிரியாணி. இன்னைக்கு தாங்க உண்மையிலே வந்து அவங்க வீட்டுல இருந்து பிரியாணி வந்திருக்கு, அதை நம்ம சாப்பிடுறோம். இங்க பாருங்க, இங்க வாங்க பக்கத்துல, இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், செம்மையா கறி வெந்திருக்கு. உங்க சட்டியிலே வச்சு சமைப்பாங்க. என்ன
தம் பிரியாணி பிரியாணி தால்ச்சா வாங்கி.
ஃபர்ஸ்ட் பிரியாணி தனியா சாப்பிட்டு பார்க்கணும், டேஸ்ட் எப்படின்னு சாப்பிட்டு பார்க்கலாம். ஹோட்டல்ல சாப்பிட்ட மாதிரி இருக்குது, நல்லா சூப்பரா இருக்கு. ஹோட்டல் பிரியாணி தனியா தெரியும். இப்ப நம்ம அந்த தாஜா ஃபர்ஸ்ட் டைம் சாப்பிடுற எதுக்குமே சாப்பிட்டது இல்லை அவ்வளவா. என்ன
ம் நான் சாப்பிடுவேன்.
நான் சாப்பிடுவா, சூப்பரா இருக்குங்க. கழுத்து பீஸ் சொல்லுவாங்க, சூப்பரா இருக்குங்க. சீரியஸா பிரியாணி செம்மங்க. எடுத்து வச்சுக்குவோம்.
ம் சாப்பிட முடியல, என்ன பண்றது? தப்பா கற்றுதான்.
ம் நல்லா மாதுளை மரம்லாம் போட்டுருக்காங்க. சீரியஸாங்க செம்மையா இருக்கு, சிரிக்காதீங்க. சிக்கன் கிரேவி கொஞ்சம் வச்சு உண்மையிலேங்க. எப்படி மாமா
அதான் வந்து முஸ்லீம் வீட்டு பிரியாணி.
இங்க பாருங்களேன், பீஸ பாருங்களேன்.
நம்ம வச்சாலும் இப்படி வராது.
ம்
அவங்க கை டேஸ்ட் வேற மாதிரி இருக்கும்.
ம்
பிரியாணி கொடுத்த ஆசிக் அண்ணாவுக்கு
ஆசை களி
அண்ட் அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்கும் அண்டு இனிய ரமலான் வாழ்த்துக்கள்.
ரொம்ப ரொம்ப thanks அண்ணா. ஆமா அண்ணா, சூப்பர் அண்ணா. உண்மையிலே பிரியாணி செம்மையா இருக்குண்ணா, நல்லா இருக்கு. காலையிலே அண்ணா சொல்லிட்டாரு அந்த பிரியாணி வாங்கிக்கோங்கன்னு. சூப்பர் சூப்பர், செம்மையா இருக்கு. பிரியாணியா இருக்கட்டும், சால்ஜா இருக்கட்டும், சிக்கன் பீஸ் எல்லாமே. அல்வா இருக்கு. அல்வா வந்து நம்ம லாஸ்டா டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. நான் இன்னைக்கு தாங்க ரம்ஜான் அன்னைக்கு ரம்ஜான் பிரியாணி இன்னைக்கு தான் என் வாழ்நாளே நான் சாப்பிடுறேன்.
பிறவி பயன் அடைஞ்சீங்களா?
ஆஹ் நம்ம எந்த ஹோட்டல்ல போய் சாப்பிட்டாலும் ரம்ஜானுக்கு நம்ம ஹோட்டல் போய் சாப்பிடுறோம் அது வேற. பட் அவங்க வீட்டுல இருந்து அது ப்ரிப்பேர் பண்ணி அதை வந்து அதை நாம சாப்பிடுறது வந்து ரொம்ப நல்ல நல்லா இருக்கு இன்னைக்கு. அது சூப்பரா இருக்கு. இதுல அந்த எள்ளு எல்லாம் போட்டிருக்காங்க மாமா.
பெரிய பெரிய சிக்கன்.
அப்படியா?
என்ன பெரிய பார்த்துட்டு இருக்க?
அல்வா அடுத்து வந்து செம ஸ்மெல்.
அல்வா மோந்து பார்க்கலையா?
அடுத்து வந்து நம்ம அல்வா எப்படி இருக்குன்னு ஃபைனல் டச் இது.
மோந்து பார்த்து டேஸ்ட் அப்புறம் ஒழிஞ்சிரும்.
இங்க போற க்ளோஸ் அப்ல வாங்கய்யா வாங்கய்யா, இது என்ன அல்வான்னு தெரியல எங்க.
பீம புஷ்டி அல்வா கிடையாது.
இது இந்த அல்வாவோ?
நீங்க இப்போ ஒண்ணு சொன்னீங்கல்ல, பம்கினா? பம்கின் அல்வா.
கம்கின்
உம் இங்க பாருங்க, ஒரு ஸ்பூன் தான் எடுத்தேன், அதுலயே மூணு முந்திரி பருப்பு. வாரே வா, சூப்பர், செமையா இருக்கு சீரியஸா. உண்மையிலே அசிகலி அண்ணா ரொம்ப ரொம்ப thanks அண்ணா. நீங்க கொடுத்த லஞ்சுக்கு ரொம்ப thank you thank you. எவ்வளவு சொன்னாலும்
ஃபுல் லஞ்ச் மெனு.
சூப்பர் அண்ணா, உண்மையிலே சூப்பர். Thanks அண்ணா.
இந்த அளவுக்கு இருக்கும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணல நாங்க.
உம் ஆக்சுவலா இந்த அல்வா வந்து ஃபர்ஸ்ட் டைம் நான் அன்னைக்கு தான் சாப்பிடுறேன். இதுக்கு மேல இந்த அல்வா நான் சாப்பிட்டதே கிடையவே கிடையாது. இந்த நார்மல் அல்வா இருக்கு பாத்தீங்களா, அதான் நான் சாப்பிட்டுருக்கேன். இந்த அல்வா வந்து இன்னைக்கு தான் நான் சாப்பிடுறேன். உண்மையிலே அல்டிமேட்டுங்க.
முன்னாடியே ரெண்டாவது ரவுண்டா
பக்கத்துல நம்ம நெய்பருக்கு கொஞ்சம் கொடுத்துட்டு வந்துருவோம். நம்ம மட்டும் சாப்பிட்டா எப்படி? ம் ரம்ஜான் பிரியாணி அவங்களும் சாப்பிடணும்ல, அதனால அவங்களுக்கும்.
அவங்க என்ன செஞ்சாலும் இந்த அம்மனி கொடுத்துருவாங்க, இந்த அம்மனி என்ன வந்தாலும் அங்கே கொடுத்துருவாங்க. இதெல்லாம் வந்து எங்களுக்குள்ள ஒரு give and take policy,
ம்
mutual memorandum of understanding போட்டுருக்காங்க.
அடுத்த தயிர் பச்சடி கொண்டு வச்சிருவோம். அந்த ஸ்பூன் எடுங்க. அவங்களுக்கு கொஞ்சம் அல்வா இருக்கிறத எல்லாரும் ஷேர் பண்ணி சாப்பிடணுங்க.
Sharing is caring.
நாங்க நீங்க சாப்பிடுவாங்க. Okay done. இது போய் நம்ம பக்கத்துல லதாக்கா போய் கொடுத்துட்டு வந்துடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. கண்டிப்பா எனக்கு ரொம்ப சர்ப்ரைஸா சூப்பரா இருந்தது, செமையா இருந்தது. ஃபர்ஸ்ட் டைம் ரம்ஜான் பிரியாணி சாப்பிட்டது ரொம்பவே அல்டிமேட். அண்ணாவுக்கு தான் ரொம்ப ரொம்ப thanks சொல்லணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கான கிளிக் பண்ணுங்க.